சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரட்டை இலை சின்னத்தை தட்டி தூக்கிய ஓபிஎஸ், நீதிமன்றத்துடைய பரபரப்பு தீர்ப்பு, எடப்பாடியின் கதை ஒட்டுமொத்தமாக முடிந்து விட்டதா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது அதிமுகவுடைய தற்பொழுது பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவராக நம்ம எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டு வராரு. இப்போ எடப்பாடிக்கு எதிராக நம்முடைய செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் மூவரும் ஒன்றிணைந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவதற்கான அனைத்து விதமான திட்டங்களையும் வகுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை மீண்டும் கைப்பற்றுவதற்கான அனைத்து விதமான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது எடப்பாடி மீது என்னென்ன விதமான புகார்கள் கொடுக்கப்படுமோ, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும் பொழுது என்னென்ன தவறுகளை செய்தாரோ அதை ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா ஆவேசமாக நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் பேட்டி மூலியமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. குறிப்பாக செங்கோட்டையன் அண்ணன் அவர்களும் அதே கட்சியில் தான் இருந்தார். எடப்பாடியுடன் பார்த்தீங்கன்னா பயணிச்சுட்டு வந்திருந்தார். இப்போ வந்து எடப்பாடிக்கு எதிராக வந்து திரும்பியிருக்கிறார். எடப்பாடிக்கு எதிராக நிறைய விதமான விஷயங்களை பேசியிருக்கிறார். குறிப்பாக கொடநாடு கொலை வழக்கில் முதல் குற்றவாளி எடப்பாடி தான், ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு பரபரப்பான ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருக்கிறார். அது தொடர்பாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து இரட்டை இலை சின்னத்தை தட்டி தூக்குவதற்காக நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்து இரட்டை இலை சின்னத்தை முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இடம் பார்த்தீங்கன்னா ஒப்படைப்பது போல பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி செங்கோட்டையன் இவர்கள் இணைந்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அது மட்டும் இல்லாமல் அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், உறுப்பினர்கள், நிர்வாகிகள் ஒவ்வொருவராக இந்த பக்கம் இழுப்பதற்கான அனைத்து விதமான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூண்டோடு எடப்பாடியில் அணியில் இருக்கக்கூடியவர்களை இந்த பக்கம் மாற்றுவதற்கான அனைத்து விதமான திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா வகுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் கூடிய விரைவில் ஓபிஎஸ் வந்து கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது தொடர்பாக இன்னும் நம்ம நிறைய காணொலியில் வந்து பேசுவோம். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.